நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
வேடசந்தூர் அருகே வீடுகளின் மீது திடீரென மர்மமான முறையில் அடிக்கடி கல் விழுவதால் கிராம மக்கள் அச்சம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா மல்வார்பட்டி பஞ்சாயத்துக்குட்பட்ட ஒத்தையூர் பகுதியில் கடந்த ஒரு சில நாட்களாக மர்மமான முறையில் வீடுகளின் மீது திடீர் திடீரென கல் விழுவதால் அப்பகுதி மக்கள் கடும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். இப்பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் கூறும்போது, இப்பகுதியில் நாங்கள் கடந்த நாற்பது வருடங்களாக பதினைந்து குடும்பங்கள் வசித்து வருகிறோம். இது போன்ற நிகழ்வுகள் இதுவரை நடந்ததில்லை. இப்பொழுது திடீரென இச்சம்பவம் நடைபெறுவதால் எங்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. குறிப்பாக ராசாத்தி, முருகன், பழனியம்மாள் ஆகியோரது வீட்டின் மேற்கூரையில் கற்கள் அதிகப்படியாக விழுந்து ஆஸ்பெட்டாஸ் ஓடுகள் உடைந்துள்ளது. இதனால் ஒரு சிலருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இவ்வாறு தொடர்ந்து நடைபெறுவதால் ஊர் மக்கள் ஒன்று கூடி யார் என்று ஓடி சென்று பார்த்தால் யாரும் இருப்பதில்லை. இதனால் பெண்களும் குழந்தைகளும் பெரும் அச்சத்தில் இருப்பதாக அப்பகுதி பொதுமக்கள் கூறுகின்றனர். இதனால் அப்பகுதி பொதுமக்களிடையே பெரும் அச்சமும் பதட்ட நிலையும் ஏற்பட்டுள்ளது.